Hi, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வித்தியாசமான கிரேவி ரெசிபி தான் அங்கே பார்க்க போகிறோம். என்னென்னா, வெங்காயம் தயிர் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு ஒரு கிரேவி வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். என்னடா வெங்காயம் தயிரை வச்சு என்னன்னு பார்க்க போகிறீங்களா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி கருஞ்சீரகம் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அந்த இந்த டிஷ்ஷுக்கு கருஞ்சீரகம் சூப்பராக இருக்கும். சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு அது கூட நம்ம நறுக்கி வச்ச ஒரு மூணு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். ஏன்னா கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்டுங்க உடம்புக்கு. கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ண வேண்டிய ஒரு பொருள். கண்டிப்பாக இனிமேல் எல்லோரும் யூஸ் பண்ணணும், அதுதான் நல்லது உடம்புக்கு. ஏன்னா கொலஸ்ட்ராலு, வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக யூஸ் ஆகும். நல்ல அதிகமாகவும் எடுக்கக்கூடாது, அதிகமாக எடுத்தால் ஹீட் ஆகிடும். இப்போ வந்து உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு, வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், சீரகத்தூள் இருக்குது கொஞ்சம், அதுவும் சேர்த்துருக்கோம். சீரகத்தூள் வந்து பொடி பண்ணியாக அரைச்சி வச்சுக்கலாம். அப்பயும் நீங்கள் வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்க்கலாம், அவங்கவுங்க விருப்பம் அது. இந்த மாதிரி போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா கருஞ்சீரகம், அது கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய ஒரு பொருளுங்க. ஹார்ட் அட்டாக் எதுவுமே வராது. எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கெட்டியான தயிர் எடுத்து வச்சுக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற தயிரை வந்து நம்ம எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வதங்கின வெங்காயத்தில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா மோர் மாதிரி மாறிடும். அதே மாதிரி அதிகமாக கொதிக்க விடக்கூடாதுங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஆஃப் கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கிரேவிக்கான பதம் என்னன்னு நான் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கான தண்ணியை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடாதீங்க. சும்மா கொஞ்ச நேரம் சூடானதும் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். கொத்தமல்லி தூவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இப்போவே வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு மூடி வச்சிட்டோம்னா இந்த கிரேவி வந்து ரெடி நம்மளுக்கு. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம் நம்ம வீட்டில். ஒரு சப்பாத்தி, நான், பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரைஸுக்கு கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் செம்ம எம்மியாக இருந்தது. இதை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு மூடி வச்சுட்டு அப்புறம் நம்ம பரிமாறலாம். செம்மையாக இருக்குங்க.
கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அட வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி டிஷ்ஷஸை சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னா எல்லோரும் இன்னொரு சப்பாத்தியோ தோசையோ ஏதோ ஒன்று விரும்பி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. ஹெல்த்தும் நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.